வணக்கம் ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருப்பது குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் என்பது ஒரு குடும்பம் அல்லது குலத்தை தலைமுறை தலைமுறையாய் காக்கும் தெய்வமா நம்பப்படுதுங்க. குலதெய்வ வழிபாடு என்பது நம் முன்னோர்கள் பின்பற்றிய மிக முக்கியமான பாரம்பரிய வழிபாடாகவும் கருதப்படுதுங்க. அடுத்து நம்ம குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம் அப்படின்றத பார்க்கலாம். குடும்ப பாதுகாப்பு மற்றும் நலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. வம்ச விருத்தி, மன அமைதி இல்லாமல் ஒரு டென்ஷனு, எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஸாக ஒரு ஒர்க் பண்ணுறது எல்லாத்துக்கும் நம்ம குலதெய்வத்தை போய் கும்பிட்டு வந்தோன்னா ஒரு நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்குங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம்ம அந்த குலதெய்வத்தை சுற்றி சுற்றி தான் வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அங்கே போனோன்னா நம் முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு முற்றிலும் கிடைக்குங்க. அதை மாதிரி நம்ம வந்து தடைப்பட்ட தொழில், இது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறக்குள்ள ஒரு ஏற்றமே இல்லை. அதாவது வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடணுங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது ஒரு ஒரு மணி நேர ட்ராவல் அப்படின்னா நம்ம மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வரணுங்க. குலதெய்வத்தை நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம் ஆடி மாதம் போகிறது மட்டும் குலதெய்வ வழிபாடு இல்லைங்க. முடிஞ்ச அளவு நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட ஃபஸ்ட்டு வர்றது நம்ம குலதெய்வம் தாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம முருகரை கும்பிடலாம், பெருமாளை கும்பிடலாம், சிவனை கும்பிடலாம், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களும் கும்பிடலாம். ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து நிற்க போகிறது நம்ம குலசாமி மட்டும்தாங்க. அதே மாதிரி நம்ம விளக்கு சும்மா போய்கிட்டு குலதெய்வத்தை போயிட்டு கும்பிட்டுட்டு விபூதி பூசிக்கிட்டு வர்றது பேர் குலதெய்வம் வழிபாடு இல்லைங்க. அதாவது தேங்காய் பழத்தோட போய் பொங்க வச்சுக்கிட்டு மாவிளக்கு போட்டு மனசார மனம் முருகி வேண்டக்குள்ள தான் உங்களுக்கு அந்த பிரார்த்தனை வெற்றி கிடைக்குங்க. அதாவது நம்ம நே நேற்றி கடனெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணணுங்க. நம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணணுங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து அது பண்ணுறதே கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை ஆடி மாதம்னா போய் பொங்க வச்சுட்டு வந்துடுறாங்க. அது தப்புங்க. எல்லா விசேஷ நாள்கள்லையும் போய் குலதெய்வத்தை போய் நம்ம பார்த்துட்டு வரணும். பார்த்துட்டு வரக்குள்ள தான் நம்ம குலதெய்வம் நம்மளை நம்ம வந்து பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக அவங்கள வந்து கும்பிட்றவங்கள சந்தோஷமாக வச்சுப்பாங்களாங்க.
அடுத்து நம்ம குலதெய்வத்தை கும்பிட வேண்டிய ஏற்ற நாட்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அமாவாசை அமாவாசை மோஸ்ட்லி பவர்ஃபுல்லான ஒரு நாளுங்க. அமாவாசையில் போய் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. பௌர்ணமி, ஆடி மாதம் கம்பல்சரி போங்க. புரட்டாசி மாதம், இதை மாதிரி முக்கியமான நாட்களெல்லாம். அதே மாதிரிங்க இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது எல்லாரும் வந்து சுடிதாரு, ஆண்கள் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு இது மாதிரி எல்லாம் போட்டுக்கொண்டு போகிறார்கள். ஆனால் அப்படிலாம் போகவே கூடாதுங்க. பெண்கள் வந்து கண்டிப்பாக புடவை அணிந்து தான் போக வேணுங்க. ஏன்னா அதுதாங்க ரொம்ப மகத்துவமான நம் முன்னோர்கள் பின்பற்றிய ஒரு வழிமுறையாகவும் கருதப்படுதுங்க. நம்ம வந்து சும்மா சுடிதார் போட்டுக்கிட்டோ ஃப்ராக் போட்டுக்கிட்டோ அப்படிலாம் போகக்கூடாதுங்க. நீங்கள் புடவை கட்டிக்கிட்டு மங்களகரமாக தலையில் பூ வச்சுட்டு நீங்கள் போய் அந்த அம்மனோ இல்லை எந்த உங்கள் குலதெய்வமோ போய் தரிசிக்கக்குள்ள மனம் முருகி நீங்கள் வேண்டக்குள்ள அதுக்கு வர பலனே வேறங்க. ஆண்களாக இருந்தால் வேட்டி சட்டை அணியிறது ரொம்ப நல்லதுங்க. இதை மாதிரி நம் முன்னோர்கள் பின்பற்றியதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கம் பேக்குன்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்கை நீங்கள் உணருவீங்க. இது கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். குலதெய்வத்தை எப்போது வழிபட வேண்டும்? அதாவது நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சுருக்கோங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்ய போகிறதுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வத்தை போயிட்டு கும்பிட்டு வந்தால் ரொம்ப பலன் கிடைக்குங்க. செய்கிற விஷயம் வெற்றிகரமாக அமையுங்க. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம குலதெய்வத்தை கும்பிட்றது ரொம்ப நல்ல விஷயமா கருதப்படுதுங்க. வருடாந்திர குலதெய்வ திருவிழாக்கள் வருங்க. தீமிதி இதை மாதிரி நிறையா விழாக்கள் வரும். அப்பயும் கலந்துக்கிட்டால் நம்மளுக்கு முக்கிய பலன் நல்லதாகவே இருக்குங்க. முக்கிய முடிவு ஏதாவது எடுக்க போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வீட்டில் இது மாதிரி பையனுக்கு மேரேஜ் பண்ணுறீங்க, இல்லை வே வேலைக்கு வெளியே வேலைக்கு நம்ம அனுப்ப போகிறோம், அதை மாதிரி நல்ல முடிவு எடுக்க போகிறதுக்கு முன்னாடி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாங்க. அதே மாதிரிங்க இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது எல்லாரும் வந்து சுடிதாரு, ஆண்கள் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு இது மாதிரி எல்லாம் போட்டுக்கொண்டு போகிறார்கள். ஆனால் அப்படிலாம் போகவே கூடாதுங்க. பெண்கள் வந்து கண்டிப்பாக புடவை அணிந்து தான் போக வேணுங்க. ஏன்னா அதுதாங்க ரொம்ப மகத்துவமான நம் முன்னோர்கள் பின்பற்றிய ஒரு வழிமுறையாகவும் கருதப்படுதுங்க. நம்ம வந்து சும்மா சுடிதார் போட்டுக்கிட்டோ ஃப்ராக் போட்டுக்கிட்டோ அப்படிலாம் போகக்கூடாதுங்க. நீங்கள் புடவை கட்டிக்கிட்டு மங்களகரமாக தலையில் பூ வச்சுட்டு நீங்கள் போய் அந்த அம்மனோ இல்லை எந்த உங்கள் குலதெய்வமோ போய் தரிசிக்கக்குள்ள மனம் முருகி நீங்கள் வேண்டக்குள்ள அதுக்கு வர பலனே வேறங்க. ஆண்களாக இருந்தால் வேட்டி சட்டை அணியிறது ரொம்ப நல்லதுங்க. இதை மாதிரி நம் முன்னோர்கள் பின்பற்றியதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கம் பேக்குன்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்கை நீங்கள் உணருவீங்க. இது கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம்.
இப்போ நம்ம குலதெய்வத்துக்கு போகக்குள்ள குடும்பத்தில் இருக்கிற அனைத்து உறுப்பினர்களையும், அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அண்ணன், தம்பி, தங்கச்சி குடும்பமாக போய் குலதெய்வத்தை கும்பிடணும்னு சொல்கிறாங்க. அது எதனாலன்னு யாருக்காவது தெரியுங்களா? எதனால் அப்படின்னா நம்ம தலைமுறை தொடர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குல மரபு பண்பாடு அடுத்த தலைமுறைக்கு தெரியாமே போயிடுங்க. இப்போ நம்ம பசங்களுக்கு இதான் குலதெய்வம் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருஷத்துக்கு ஒரு டைமாவது கூட்டு போய் காமிக்கல அப்படின்னா அவங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. இன்னும் நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்குது. குலதெய்வத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. நிறையா பேர் என்கிட்ட வருவாங்க, குலதெய்வம் வந்து எங்கே இருக்குது சாமி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அதே மாதிரி நம்ம அடுத்த நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து ஒரு வழிகாட்டியாக விளங்கணுங்க. இது போன்று தொன்மை வாய்ந்த கோயில்களின் வரலாறை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் செய்து உங்கள் கருத்துக்களை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.